இந்த வருடம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க ஐயா.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் பெயர்ச்சி ஆகிற மாதத்தில் சில நல்ல காரியமே வைக்க மாட்டாங்க. இப்போவுமே நிறைய பேர் பார்த்துங்க, இடம் பார்த்துருக்கேன் சார், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வாங்குறேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் சார், குரு பெயர்ச்சி முடிஞ்ச உடனே சொல்கிறேன்னு சொல்லி இந்த குரு பெயர்ச்சிக்காகவே சில விஷயங்கள்.
ம்.
நீங்கள் பெயர்ச்சி வந்து எல்லா ராசிக்குமே ஒரு நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கும், ஒரு கெட்டதை செஞ்சுக்கிட்டு இருக்கும். மேசராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஒரு இடம் வாங்கியிருந்தேன் சார், அதை கொடுத்துட்டு வேறு வாங்கணும்.
ம்.
இவங்க பொதுவாக இவங்களுக்கு எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், ஒரு மைனஸான விஷயம் வரக்கூடாது, என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு குரு வந்திருக்காரு.
ம். ம்.
ஆனால் ஜென்மத்தில் இந்த குரு வந்து ரிஷபத்துக்கு உட்காரும் பொழுது வெளியூரில் போய் நான் படிக்கணுங்கிறவங்க சூப்பராக இருக்கும். குழந்தை இல்லாதவங்க குழந்தைய கொடுப்பார். கொஞ்சம் உங்கள் தலை சம்பந்தமான சில தொந்தரவு இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். 5, 7, 9 குரு இருந்தாலும் ஆசீர்வாதம் மட்டுமே ஜெயிக்கும். குருவோடைய ஆசீர்வாதம், குரு உங்கள் கூட இருப்பார். அப்போ என்ன செய்யணும்?
சுகமே சூழ்க ஐயா.
ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், ஐயா வணக்கம்.
குரு பெயர்ச்சி பலன்கள் முதல் முறையாக நம்ம தொலைக்காட்சிக்கு நீங்கள் தரணும்.
சரி,
அதனால் இந்த வருடம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க ஐயா.
பொதுவாக வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரக பெயர்ச்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ சூரியனும் பெயர்றாரு, சந்திரனும் பெயர்றாரு. இவர் வந்து தினக்கோள், அவர் மாதக்கோள். இதுக்கு பெயர்ச்சின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்க இதில் ஒரு பலன் இருக்குது. இதை வந்து அனுபவ ரீதியாக ஜோதிடர்கள் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் வெளியில் இதை பேச முடியாது, மாதம் மாதம் பெயர்ச்சின்னா. ஆனால் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் கொஞ்சம் பெருசாக எடுத்து பேசுகிறது உண்டு.
ம்.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் பெயர்ச்சி ஆகிற மாதத்தில் சில நல்ல காரியமே வைக்க மாட்டாங்க.
ஓ, அப்படிங்களா ஐயா?
ஆமாம், பெயர்ச்சி ஆகுதுங்க, கிரகம் பெயர்ச்சி ஆகுது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கம்பாங்க.
ம். ம்.
கிரகம் பெயர்ச்சி ஆகுதுன்னா அந்த பெயர்ச்சி பெரிய கிரகங்கள்.
எல்லா கிரகத்துக்குமே அப்படி தான் சொல்லுவோம். ஆ.
இப்போ திருமண காரியங்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிற காலங்களில் அந்த நல்ல காரியங்கள், திருமண காரியங்களை யோசிப்பாங்க. கொஞ்சம் பொறுங்க, சுக்கிரன் பெயர்ச்சி ஆக போகிறாரு. அந்த பெயர்ச்சி ஆகிற அந்த காலகட்டங்களில் சில விஷயங்களை தள்ளி வைக்கிறதெல்லாம் உண்டு. நீங்கள் அனுபவ ஜோதிடர்களை பார்த்தீங்கன்னா அது தெரியும். அப்படி ஒரு கணக்கு இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த குரு பெயர்ச்சி ஆகிறாருன்னா இந்த பெயர்ச்சி ஆகிற அந்த 10-20 நாளில் பொறுங்க, பெயர்ச்சி ஆகட்டும். இப்போவுமே நிறைய பேர் பார்த்துங்க, இடம் பார்த்துருக்கேன் சார், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வாங்குறேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் சார், குரு பெயர்ச்சி முடிஞ்ச உடனே சொல்கிறேன்னு சொல்லி இந்த குரு பெயர்ச்சிக்காகவே சில விஷயங்கள் நிறைய பேர் நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ம். ம். தள்ளி வைக்கிறாங்க.
பெயர்ச்சி வச்சோன்னு செய்வோம் அப்படின்னு.
ஆமாம்.
அது பெயர்ச்சிக்கு ஒரு இது உண்டு. அதை பெயரும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி அதை சொல்கிறது உங்களுக்கு தெரியல. அதாவது அதிகமாக வெயில் அடிக்குது, ஒன்று பயங்கர வெயில், திடீர்னு ஒன்று மதியம் ஈவினிங் ஒரு 1 hour ஒரு மழை பெய்யும், அது கோச்சாரம், பேஞ்சிட்டு போயிடும். அது மாதிரி அந்த கிரக மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், கோச்சாரம், கிரக சாரம், இவ்வளோ விஷயங்களையும் பார்த்து தான் ஒரு ஜோதிடத்தில் சொல்லணும்.
வாழ்வியல் முறையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மக்கள் பேச்சிலே பார்த்தீங்கன்னா, நானும் கரணம் அடித்து பார்க்கம்பா வர முடியலப்பா, நானும் இப்போ கரணம் தப்புனா மரணம், அங்கே கரணம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் ரொம்ப சூச்சமான ஆளப்பா, அவன் எதுலேயும் ஒரு சூச்சமமாக இருக்காம்பா, அங்கே சூச்சமாக வந்துடும்.
ஆ. ம். ம்.
இன்னொருத்தன் சொல்லுவான், என் வாழ்க்கையே அந்தரத்தில் தொங்குதும்பா, சார் என் வாழ்க்கையே அந்தரத்தில் தொங்கு, அங்கே அந்தரம் வந்துடும். என்ன கிரகசாரமோ நம்மளை இந்த பாடுபடுத்துதும்பா வாழ்க்கை விஷயங்கள்லையே. அவன் திசை மாதிரி போயிட்டான் ஐயா, அவன் எந்த திசையில் இருக்கான்னே தெரியலையாம்பா, யோகமே வர மாட்டேங்கும்பா.
யோகமே வரமாட்டேங்குது,
இன்னொருத்தன் என்ன சொல்லுவான்னு சொன்னால், அவன் புத்தி பயங்கரப்பா, அவன் புத்தி சரியில்லைப்பா, திசா புத்தி அந்தரம் சூட்சமம்னு இந்த நடைமுறை விஷயங்களே மக்கள் மத்தியில் பேச்சுவாக்கில் இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். ஒரு கிரகத்தின் மேலே இப்போ ஒரு கிரகம் திசை நடத்துது, அப்போ தசாபுத்தி பலன் பார்க்கும்போது அந்த திசை நடத்தக்கூடிய கோள் நல்ல ஸ்தானங்களில் இருக்குது, நல்ல பலன் தரலை. ஏன்னா அங்கே பக்கத்தில் கோச்சாரத்தில் சனி நிற்காரா, ராகு நிற்காரா, எந்த கிரகம் நிற்கிதுன்னு பார்க்கணும். அப்போ யார் பிடிச்சி வச்சிருக்கா? நல்ல வண்டி தான் சார், கொஞ்சம் சர்வீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது இல்லை. அதுதான் இங்கே ஜாதகத்தில் இந்த கோச்சாரங்கள். இப்போ மேசராசியில் இருக்கிற குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு பெயர்றார்.
குரு ரிஷபராசிக்கு.
அப்போ ரிஷபராசிக்கு வந்தால் அந்த ராசிக்கு எங்கே வராரு? ரெண்டாம் இடத்துக்கு வராரு, தனஸ்தானத்துக்கு வராரு. இவங்களுக்கு வெளிநாட்டு வருமானம், வெளியூர் வருமானத்துக்கு இந்த மேசராசிக்கு இப்போ நல்லது.
ம். மேசராசிக்காரங்களும் இப்போ நம்ம பேசுகிறோம். ம். ம்.
மேசராசிக்காரங்களுக்கு வெளியூர் வருமானம், வெளிநாட்டிலேருந்து ஒரு வருமானம் வேணும் சார்னா இப்போ அதுக்கு நல்லது.
ம். ம்.
பார்த்தீங்களா? உத்தியோகத்தை மாற்றணும், இப்போ இருக்க ஜாப் மாற்றணும். தொழில் பண்ணுறாங்கன்னு வைங்க, இப்போ கொஞ்சம் லோன் வாங்கி தொழிலை டெவலப் பண்ணணும், வேலையாட்கள் ஒத்துழைப்பு வேணும்னா இப்போ இந்த காலகட்டம் அதுக்கு ஒரு வழி வகிச்சு. நீங்கள் பயிற்சி வந்து எல்லா ராசிக்குமே ஒரு நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கும், ஒரு கெட்டதை செஞ்சுக்கிட்டு இருக்கும். நல்லது கெட்டது கலந்தது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி.
பயிற்சி.
கெட்டது மட்டுமேன்னு நம்ம பார்த்துடக்கூடாது. இப்போ வெளிநாட்டு வருமானம் வேணும், ஃபாரின் வேலைக்கு போகிறோம் போகலாம், லோன் வாங்கி தொழில் டெவலப் பண்ணணுமா இப்போ செய்யலாம்.
ம். ம்.
அதுக்கு இந்த பயிற்சி என்ன செய்யும்? சூப்பராக இருக்கும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, வாடகை வருமானம் வரணும் அப்படின்னா செய்யலாம்.
ம்.
மண்மனை பூமி வாங்குறதுக்கு, மண்மனை இப்போ ஒரு பூமி வாங்கணும், ஏற்கனவே ஒரு இடம் வாங்கியிருந்தேன் சார், அதை கொடுத்துட்டு வேறு வாங்கணும்.
மேசராசி மண்மனை பூமி வாங்கணும். ம்.
பூமி மனை சம்மந்தப்பட்ட வேலையை கண்டிப்பாக மேசராசிக்காரங்க நிறைய பேர் செய்வாங்க. இப்போ அது இருக்கும். அந்த வயசையும் பார்த்துக்கணும். 5 வயசு பையனுக்கு இடம் வாங்குவான்னு சொல்லிடக்கூடாது. அந்த மத்தியமமான வயசில் இருக்கவங்களுக்கு அதை நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். இவங்க பொதுவாக இவங்களுக்கு எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இதில் ஒரு விஷயம் இருக்குது. கொஞ்சம் ஹெல்த்தில் கவனிச்சுக்கணும், இவ்வளோதான். ஆக வந்து பாருங்கள், மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு அனுகூலம் மற்ற பலனை தான் தரும். வயசானவங்கன்னா ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
ம்.
பொதுவாக அந்த ஒரு இடத்துல ஒரு எச்சரிக்கை அப்படிங்க.
யாருனாலும் அந்த ஹெல்த் செக்கப் பண்ணி பார்த்துட்டு ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டியது.
ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால இருக்கும்.
ம்.
இப்போ இவங்க ஒரு ரிட்டையர்ட் ஆகுறேன் அல்லது ஒரு பணத்தை நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஒரு டெபாசிட் பண்ணிக்கிறது, வாடகை வருமானம் வர்ற மாதிரி செய்கிறது, ஸ்டாக் மார்க்கெட் மூலம் இப்படி சில வருமானத்தை பெருக்கிறதுக்கும் இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
மேஷராசி.
வெளியூர் வருமானம், வர வேண்டிய வருமானம், அப்பா வழி சொத்துக்களில் வில்லங்கம் இருக்குது சார், எனக்கு அது கிடச்சிருமா, அந்த ரெக்கார்டை சரி பண்ணிடலாம், இப்போ பண்ணிடலாம், இப்போ பண்ணிடலாம். அப்போ இப்போ இதில் வந்து ஒரு மைனஸான விஷயம் வரக்கூடாது, என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா அன்னதானம் பண்ணலாம், சஷ்டி வழிபாடு பண்ணிக்கலாம்,
மேஷராசிக்கு என்ன வழிபாடு அண்ணாச்சி? ம் ம் சஷ்டி வழிபாடு.
அது ரெண்டையும் இவங்க செஞ்சுக்கலாம். சரியா?
இந்த குரு பயிற்சி ஃபுல்லாக சஷ்டி வழிபாடு, முடிந்த அளவுக்கு அன்னதானம்.
அன்னதானம் அது ரொம்ப முக்கியம்.
ம்.
இது பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும்.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்து ரிஷபத்துக்கு வந்திருக்காரு அண்ணாச்சி. குரு தனிச்சு நிற்கிறாரு.
இப்போ பாருங்கள், ரிஷபராசிக்கு குரு வந்திருக்காரு.
ம்.
இப்போ எல்லாம் ஜென்மத்தில் குரும்பா, ஜென்மத்தில் குரு, ராமர் வனவாசம், அது ஒரு கணக்கு இருக்கும், அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது ஒரு கணக்கு, அது ஒரு ட்ராக்ல 4 பாயிண்ட் போய்கிட்டு இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் இந்த குரு வந்து ரிஷபத்துக்கு உட்காரும் பொழுது நல்லா கவனிச்சுக்கோங்க, இடம் மாறி ஒரு செயல் செய்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஜென்மத்தில் தானே உட்கார்றாரு, ஆனால் 5 7 9 பார்க்காரா, வெளியூர் கல்வி போகிறவன் பாருங்க சூப்பராக இருக்கும். வெளியூரில் போய் நான் படிக்கணுங்கிறவங்க சூப்பராக இருக்கும். குழந்தை இல்லாதவங்க குழந்தைய கொடுப்பார்.
இந்த வருஷம்
குழந்தை இல்லைன்னா இந்த குழந்தைய கொடுப்பார்.
ரிஷபராசிக்கால் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ இந்த வருஷம் குழந்தை வரும்.
ஆமாம், அரியர் வச்சவன் எழுதி பாஸ் ஆயிடுவான். இப்போ அரியர் வச்சவன் எழுதி பாஸ் ஆயிடுவான்.
ம். பாஸ் ஆயிடுவாங்க. ம் ம்
நல்லா பார்த்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு இப்போ மேம்படும். 5 7 9 பார்க்கல, அப்போ ஜென்மத்தில் உட்காந்தாலும் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கறது இவனுக்கு புகழை கொடுத்துரும். ஒரு சோசியல் ஒர்க்கு, பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, ஷேர் மார்க்கெட்டு, ஜோசியம், இதிலெல்லாம் போய் உள்ள அவனை ஈடுபடுத்தும். சரியா? கொஞ்சம் உங்கள் தலை சம்பந்தமான சில தொந்தரவு இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். தலை சம்பந்தம் இவங்களுக்கு பிள்ளைங்களுடைய கல்யாணம் நடக்கணும். இப்போ ஒரு ஆள் 55 வயசு 60 வயசு வராரு, எனக்கு ரிஷபராசின்னா கண்டிப்பாக சம்மந்தம் பண்ணிடுவார்.
ம் ம். பிள்ளைக்கு சம்மந்தம் பண்ணிடுவார்.
சம்மந்தம் பண்ணுற ஸ்டேஜ் இவர் சம்மந்தம் பண்ண வச்சிடும்.
ம் ம்
பிள்ளைகளுக்கு ஒரு சுபகாரியத்தை கொடுத்துரும். கல்யாணம் முடித்த புதுசில் வந்தவங்களுக்கு இப்போ குழந்தைய கொடுத்துரும்.
ம் ம்
பயணங்கள் அதிகம் இருக்கும், பயணங்கள் அதிகம் இருக்கும் அப்படின்னு இதில் ஒரு விஷயம் இருக்குது.
ம். அதிகமாக இருக்கும். ம். லாபமான சுப பயணமாக தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜென்மத்தில் குரு அதுன்னு பயப்பட வேண்டியதில்லை.
ஆ ஆ.
ஜென்மத்தில் குரு வனவாசம்னா பயணங்கள், வனவாசம்னா பயணம் அப்படிங்கிறது அதில் ஒரு இது வரும். பூர்வீக சொத்து, இந்த கோர்ட்டு மூலம் போய் சில விஷயங்கள் தீரணும்னா இப்போ தீர்ந்துடும். கோர்ட்டு மூலம் போய் சில விஷயம் தீரணுமா, அது இப்போ தீர்ந்துடும். சரியா? இவங்க இப்போ குலதெய்வ வழிபாடு மட்டும் மேற்கொள்ளணும்.
வெறும் குலதெய்வ வழிபாடு மட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டா போதும்.
ஆமாம். அதுக்கப்புறம் தந்தையோட ஆசீர்வாதம், தாத்தா பாட்டி இருந்தால் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ம் ம்
அஞ்சையும் என்னைக்கு ஒரு ஜாதகத்தில் ராசிக்கோ லக்கணத்துக்கோ குரு வந்து 5ஆம் இடத்தையோ 7ஆம் இடத்தையோ 9ஆம் இடத்தை பார்த்துருச்சு அப்படின்னா 5 7 9 குரு இருந்தாலும் ஆசீர்வாதம் மட்டுமே ஜெயிக்கும். குருவோடைய ஆசீர்வாதம், குரு உங்கள் கூடயே இருப்பார். அப்போ என்ன செய்யணும்? பெரியவங்க ஆசீர்வாதம், குருமார்கள் ஆசீர்வாதத்தை பண்ணிக்கணும். பூஜை ஹோமங்கள் இந்நேரம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுக்கலாம்.
ம் ம் ம். இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள்.